யூரின் பேக் கீழே வை சூரி. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? மலேசியாலேருந்து வந்துட்டேன். ஞாயிற்றுக்கிழமை போனேன். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், 5 டேஸ் ஆச்சு மலேசியாவில். பட் சூரிய என்ன பண்ணுற சொல்கிறத நான் அங்கேருந்து கேமராவில் பார்த்துன்னு இருந்தேன். அது என்ன பண்ணுறேன் நான் சொல்கிறேன். சூரிய வணக்கம் சொல்லிட்டு நல்லா தண்ணி வச்சுட்டு வந்துடுறேன் நான். என்ன?
வணக்கம்.
மயக்கத்தில் இருக்கான்.
வணக்கம்.
மயக்கத்தில் இருக்கான்.
வணக்கம்.
மயக்கத்தில் இருக்கான்.
வணக்கம்.
மயக்கத்தில் இருக்கான்.
வணக்கம்.
இப்பதான் எந்திரிச்சு உட்கார்ந்து டல்லா இருக்கான். பேசு, பேசு, பேசு. சில காலமாய் நானும் சிறை வாழ்கிறேன். உன்னை பார்க்கலாம். வந்துட்டேன், வந்துட்டேன், வந்துட்டேன். நல்லா இருக்குன்னு கேட்டியா?
வணக்கம்.
ஆ.
அப்பா அம்மா நாளைக்கு.
ஆ.
இன்னைக்கு நாளைக்கு.
ஆமா, முருகா.
இன்னைக்கு டீ காபி, நைட்டு இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, கொத்தமல்லி, உப்புண்டை, வாழைப்பழம், வாழைப்பழம், வாழைக்காய், வாழைக்காய், அன்னாசி பழம், அன்னாசி பழம், பொட்டு பொட்டு பொரி பொட்டேட்டோ, ஆப்பிள்.
கை தாடி சேவ் பண்ண, சேவ் பண்ண, சேவ் பண்ண விட மாட்டேங்கிறான். சனிக்கிழமை தான் பண்ணுவானா. இவ்வளோ தாடி வச்சு, வெள்ளை தாடி வச்சுட்டு இருக்கான் பாருங்க தாத்தா.
ஐ.
ஐயாவா தாத்தாவா நீங்களே சொல்லுங்க.
ஐயா.
அப்புறம் வெள்ளை தாடி தான். எனக்கு வந்து கருப்பு தாடி. இங்கே பாருங்க, தாடி கருப்பாக இருக்கு. நான் ஐயா. வெள்ளை தாடி இருந்தா என்னது?
உனக்கு.
ஓ, செத்துருவான். சரி.
மாவியாடுற மட்டும்.
ஓ, மாவீரன் வளர வளர பெருசாகிட்டான்னா நீ செத்துருவியா? எதுக்கு சாவர? வயசாயிடுமா? வயசாயிடுமா? வயசான செத்துருவாங்களா? நீ இருப்ப, நீ இருப்ப.
மேஜு.
இவனும் வயசாயிடுச்சான்.
ஆண்டவா மேஜு.
என்னது?
ஆண்டவா.
ஆண்டவா கிட்ட போயிடுவாங்க.
ஆண்டவா கெட்ட.
அப்புறம் தாடி வந்து சேவ் பண்ணிட்டா சின்ன பையன் ஆயிடுவேன்.
கெட்ட.
தாடி சேவ் பண்ணிட்டா சின்ன, அவனுக்குள்ளே ஒரு ஃபீல் இருக்கு பாருங்க. எல்லாமே வளர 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 இவனுக்கு வயசாயிடுமா, ஆண்டவன் கிட்ட போயிடுவானா.
நான் ஆண்டவா.
மா.
மண்ணை விட்டு போனாலும் உன்னை விட்டு போவதில்லை, கண்ணை விட்டு போனாலும் கருத்தை விட்டு போவதில்லை. ஓகே, திடீர்னு இவனுக்கு அந்த மாதிரி பேசுகிறான், என்னன்னு தெரில. வயசாகுது இவனுக்கு தெரியுது. இப்போ என்ன வயசாகுது கரெக்டாக சொல்லு.
அவங்க டைம்.
உன் வயசு மட்டும் சொல்லு, வயசு மட்டும் சொல்லு. அவங்க கேட்குறாங்க என்ன வயசு?
40.
ஆ?
40.
40 வயசு ஆகுதான். ஆக்சுவலாக என்னோட ஏஜ் வந்து இக்கமே இது ஆக்சுவலி சூரியோடைய வயசு வந்து 49, எனக்கு 55. ஸோ 49னா எனக்கு இவனுக்கு 6 வயசு டிஃப்ரெண்ட்டு.
10.
10 வயசு இருக்கிறப்போவே எங்கள் அப்பா தூக்கி என்கிட்ட கொடுத்துட்டாரு. இப்போ திருப்பதி திருப்பதி எல்லாம் போனேன். ஏ பாபு, ஏய் தூக்கிறாதகா தூக்கிதாகா அப்படி மிரட்டுவார். அப்போ தூக்கி இவனை இடுப்பில் வச்சேன். 10 வயசு பையனுக்கு 6 வயசு பையன் குழந்தை அப்போது. இப்போ 55 வயசு 49. என்னோடய ட்ராவல் அப்படியே தொடர்ந்து வந்துருக்கு. என்ன பண்ணுறது, எங்கே போனாலும் கொடுத்துருவாரு. கடைசியில் எங்கள் அப்பா என்கிட்ட கொடுத்துட்டு எங்கள் அப்பாவும் போட்டாங்க, எங்கள் அம்மாவும் போட்டாங்க. சூரிய ஒருத்தர் இருக்கதா யாரும் நினச்சும் பார்க்கறதில்ல, ஃபோனும் பண்ணுறதில்ல. ஃபோன் பண்ணி சூரிய எப்படி இருக்குன்னு கேட்கலாம் இல்லையா? நான் இவன் ஊருக்கு போயிறப்போ என் தம்பி வந்தான், பாலாஜி. பாலாஜி வந்தானா? பாலா வந்தானா? வந்து உடம்புலாம் தொச்சிட்டு போயிருக்கான் 2 டேஸ் முன்னாடி.
ஆமாம்.
2 டேஸ் முன்னாடி 2 நாள் இருக்குமா வந்து வந்து ஒரு நாள் வந்து தொடச்சிட்டு கிடச்சிட்டு கூட இருந்துட்டு போயிருக்கான், அவ்வளோதான்.
ம்.
வேறு யாரும் ஃபோன் பண்ண, நான் மலேசியா போனது வீடியோ எல்லாமே பார்க்குறாங்க. ஒரு ஃபோன் பண்ணி என்ன சூரி சாப்பிட்டியா, யாருன்னா யாராக இருந்தாலும் சரி, இவன் நம்பர் எல்லாருக்கிட்டே இருக்கு, கேட்கலாம்ல. கேட்க மாட்டாங்க. ஏன்னா இவனால் மற்றவங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. இல்லை சூரி, மேலே ஆண்டவன் கணக்கு போட்டுனே இருப்பான் யாருக்கு என்ன எப்போ நடக்கணுன்ட்டு. இப்போ நான் மலேசியா போக நினச்சேன்னா ஒரு 15 நாள் முன்னாடி கூட நினச்சி பார்க்கல. திடீர்னு அந்த ப்ரோக்ராம் வந்துச்சு. நம்மளுடைய பிரதர் சார் சுரேஷ் 10 மணி முருகன் வரியானாரு. ஆ வரேன் சார். ஆ வரணும். அப்படியே கொண்டு போனார். ஒரு நாள் சுற்றி காமிச்சார். சத்தியமாக சொல்கிறேங்க, ஒரு இடத்துல கூட நடந்து நான் போவே இல்லை. இந்த மால்லலாம் நடந்து போன தவிர ரோட்டில் நடக்கவும் இல்லை. பிரதர் நம்ம சார் எல்லா இடத்துலையும் கார் தான். அதுவும் ஒரு சென்னை இந்த இந்தியாவில் அந்த காரோட மதிப்பு வந்து 1,30,00,000 1,40,00,000 இருக்குது. அந்த கார் மலேசியாவில் வச்சிருக்காரு. எல்லாத்துலேயும் அங்கே தான் போனார். அப்புறம் இன்னொரு கார்னு கொண்டு போனார். ஃபுல் ஏசி, செம்மையாக சுற்றி எல்லா இடத்துக்கும் சுற்றி காமிச்சாருங்க. ஹோட்டல், எந்த ஹோட்டல் அவரோட ஹோட்டல் சார் இருக்குது, எந்த ஹோட்டல் என்ன வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். நாங்கள் சாப்பாடே சாப்பிடலாம் 5 நாள். மட்டன், சிக்கன், ஃபிஷ்ஷு நான் வஞ்சிரம் மட்டும் தான் நான் சாப்பிடுவேன். சிக்கன் நான் கடிச்சு கடிச்சு துப்புவேன். ஆனால் அங்கே துப்புறதுக்கு வாய்ப்பு இல்லை, அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. ஃபுட்டே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. இந்திய சீன இந்திய முஸ்லீம் என்ன சொன்னேன், சீனர் தமிழர் மலேய மக்கள், அந்த 3 பேரும் கலந்தது. நான் நிறைய பார்த்தது வந்து அங்கே இருந்தது வந்து ஆக்சுவலாக நான் வந்து மலேசியாவில் இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகல எனக்கு. அந்த ஒரு சில இடத்துல ஜேபிஎன் இடத்துலலாம் எல்லாம் தமிழில் போட்டு போடுறாங்க. போகிற வர்றேன் கீறேன் எல்லாமே தமிழ் தான் பேசுகிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி I feel, சென்னையில் இருந்த மாதிரியே ஃபீலிங். எல்லா மக்களும் அன்பாக பேசுனாங்க. வீடு கீடெல்லாம் அவ்வளோ நீட்டாக க்ளீன், வீடு தெரு அவ்வளோ க்ளீனாக வச்சுருக்காங்க. சிகரெட் பிடிக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லி பிடிக்கிறாங்க. ஒருத்தர் கூட சிகரெட் காலில் போட்டு மெரிக்க மாட்டேங்கிறாங்க. அங்கே ஒரு டஸ்ட்பின் இருக்குது, அந்த டஸ்ட்பின் வந்து குப்பையை போடுறாங்க. மேலே சில்வர் தட்டு மாதிரி ஏதோ பிளேட் இருக்குது, அதில் வந்து சிகரெட் அணைக்கிறாங்க. சத்தியமாக சொல்கிறேங்க, நான் ஒரு இடத்துல கூட கீழே சிகரெட்டை நான் பார்த்தது கிடையாது. ஹைவேஸில் ஒரு சின்ன பள்ளம் ரோடு கீடு எதுவுமே பார்த்தது கிடையாது. எதுனா ஒரு சின்ன பள்ளம் இருந்தாலும் உடனே வந்து சரி பண்ணுறாங்க. ஒரு இடத்துல வந்து என்ன நடந்துச்சுன்னா, நானும் ஷஷான்னு சொல்லிட்டு மெசேஜ் நானும் ஷஷான்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலுக்கு போயிருந்தோம்.
மேசு.
சாட்டர்டே ஹோட்டலில், ஹோட்டல் கடை, சாட்டர்டே ஹோட்டல் முடிச்சுட்டு இன்னொரு கடைக்கு போயிருந்தோம். அங்கே போனால் அவருடைய கடை அது. அங்கே போயிட்டு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன். ஐஸ்கிரீம் எடுத்துன்னு வந்துட்டேன். சாப்பிட்றப்போ ஷஷாந்த் கார் எடுத்தப்போ காரில் உட்காந்துட்டேன். அந்த ஐஸ்கிரீம் கவர் எடுத்துட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன். அந்த கவரை வந்து கையில் வச்சுட்டு இருக்கேன். தூக்கி போலான்னா, sir sir don't throw it sir. யார்? நம்ம சசாந்த். ஏன்னா நம்ம ரோட்டில் குப்பையை பார்க்கல, நம்ம பழக்கம் நடந்து வாட்டர் பாட்டிலாம் தூக்கி கிடையாது. அதுக்குன்னு கையிலேயே வச்சுன்னு போயிட்டு ஒரு பெட்ரோல் பங்கில் ஒரு டஸ்ட்பின் இருக்கும், அங்கே போடுறது. ரெடி வேணா ஹோட்டல் டஸ்ட்பின். அந்த கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர் கையில் அந்த பிளாஸ்டிக் கவர், ஒரு ஐஸ் கவர் வச்சுன்னு வந்து அப்புறம் ஹோட்டல் நிலான்னு ஒன்று இருக்குது, அங்கே போயிட்டு டஸ்ட்பினை நான் போட்டேன். எப்படி நீங்கள் இந்த பழக்கம் வந்துச்சுன்னு கேட்டால், சின்ன வயசுலேருந்தே மலேசியாவில் ஸ்கூலில் வந்து டீச்சர்ஸு, வாத்தியார்கள், அங்கே இருக்கிற பிரின்ஸிபல் சொல்லி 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 இருப்பாங்க, குப்பையை கண்ட இடத்துல போடக்கூடாதுன்ட்டு. எவ்வளோ பெரிய விஷயங்க. ரோடு அவ்வளோ க்ளீன் பண்ணிட்டு ஒரு இடத்த கூட சத்தியமாக சொல்கிறேன், பான் பராக் கிடையவே கிடையாது. பான் பராக் துப்பி மூளை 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 துப்புறது, மரத்துக்கீழே பான் பராக் துப்புறது எதுவுமே கிடையாது. அவ்வளோ ஆச்சரியமா இருந்துச்சு. நான் எல்லாமே வீடியோ எடுத்திருக்கேன். ஒரு ஒரு மூலையை நான் காமிச்சிருக்கேன். ஒரு ஸ்பென்சர் மூலம் சரி, பப்ளிக் பாத்ரூம் அங்கே கூட நான் வீடியோ எடுத்தேன். இந்த ஓரத்தில் பாருங்க, கார்னர்லாம் எடுத்து அந்த வீடியோ வரும் பாருங்க. அப்படி ஒரு எச்ச துப்புறதோ பான்பராக் துப்புறதோ எதுவுமே கிடையாது. நம்ம இந்தியா நான் குறை சொல்ல, மலேசியா தூக்கி வச்சு பேசணும்னு நினைக்காதீங்க. அங்கே இருக்கிறத சத்தியமாக நான் சொல்கிறேன். ஒரு பிரதர் சொல்ல, மலேசியா மக்கள் தொகை கம்மி, இந்தியாவில் மக்கள் தொகை அதிகம், அதனால தான் இந்தியாவில் பண்ணுறாங்கன்ட்டு. ஏன் அந்த ரூல்ஸை நம்ம இந்தியாவில் தந்துருக்கலாம்? சின்ன வயசுலேருந்து டீச்சர்ஸ் எல்லாம் சொல்லி சொல்லி வளர்த்துருக்கலாம் இல்லையா? அதெல்லாம் நம்ம ஊரில் நடக்கிறதுக்கு இன்னும் 500 600 ஆண்டுகள் ஆகினாலும் ஆகலாம், ஆனாலும் போகலாம். பட் மலேசியாவில் வந்து அவ்வளோ நீட்டுங்க ரோடு, அவ்வளோ நீட்டு. நான் நிறைய பேசியிருக்கேன். கோலாலம்பூர் முருகன் கோயிலேருந்து ஜோஹர் பார்க்ன்ட்டு ஒரு இடம் இருக்குது. 28 நிமிஷம் நான் வீடியோ எடுத்திருக்கேன். 28 நிமிஷம் நான் ரோடை காமிச்சிருப்பேன். அந்த ரோட்டில் ஒரு குப்பை கிப்பை நீங்கள் பார்த்தீங்களா சொல்லுங்கள். Really great. ஆனால் மலேசியா போயிட்டு வந்து ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் எனக்கு. பத்துமலை முருகன் கோயிலில் முதல் மரியாதை மாலெல்லாம் சாமி அபிஷேகம் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டு நம்மளுக்கு சாமியோடைய கட்டுவாங்க இல்லையா துணி, அதை எடுத்து தலையில் போட்டு மாலை போட்டு எனக்கு வந்து கௌரவிச்சாங்க. ஆல் கிரெடிட்ஸ் கோஸ் நம்ம பிரதர் தான். அது ஒரு பெரிய விஷயம் நடந்தது. அடுத்த வாட்டி வரப்போ, அடுத்த வாட்டி எங்கள் ஒய்ஃபை கூட்டின்னு வர சொல்லியிருக்காரு, நானும் போயிட்டு வரோம். போகிறப்போ பிஸ்னஸ் கிளாஸ்லாம் போனோம். வரப்போ எக்கனாமிக்ஸில் வாங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு சொன்னார். ஸோ வரப்போ வந்தேன். வேறு லெவலுங்க Malaysia tour, very very happy enjoy. ஆனால் இவன் என்ன பண்ணா சொல்லிட்டு அப்போ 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 பார்த்துனே இருந்தேன் நான். என்ன பண்ணுறான், தூங்குறானா, எந்திரிக்கிறானா, முழிக்கிறானா. ஆனால் அவன் பாட்டு நிம்மதியாக இருந்தான். சூரிய அவன் பாட்டு சைலண்டாக இருந்தான். சரி, ஓகே ஓகே. ஃபோன் மட்டும் மெசேஜ் வேலை பாரு.
மெசேஜ். ஓகேங்க, இப்போ நான் குளிப்பாட்டணும், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நிறைய பேச வேண்டியிருக்கு, ரொம்ப பேசணும் போர் அடிச்சிடும். மலேசியா மக்கள் கிட்ட இருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குங்க, நிறைய. மலேசியா என்ன சொல்கிறதுன்னு தெரியலைங்க அவ்வளோ. இதோட சிங்கப்பூர் நல்லா இருக்குன்றாங்க, க்ளீனாக நீட் அண்ட் க்ளீன்றாங்க. மலேசியாவோட சிங்கப்பூர், மலேசியாவிலேருந்து சிங்கப்பூரை பார்க்கலாம். ஜேபி பார்க் சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது, அங்கேருந்து ஒரே ஒரு பிரிட்ஜி, அந்த பிரிட்ஜி ஏறி இறங்கினா அந்த பக்கம் சிங்கப்பூர், இந்த பக்கம் மலேசியா. சூப்பராக இருந்துச்சு ஊரே. என்ன ஃபாஸ்ட். இங்கே நம்ம இருந்தால் 80 90ல் போனால் நம்மள அதிகம், அங்கெல்லாம் 150 அந்த ஸ்பீடில் போகிறாங்க. ரோடு க்ளீனாக இருக்குது. ஒரு பக்கம் 150 கிலோமீட்டர்ஸ் போகிறாங்க, ஒரு பக்கம் வந்து 100 கிலோமீட்டர் போகிறாங்க, ஒரு பக்கம் 80 கிலோமீட்டர் போகிறாங்க. அவங்க வந்து இந்த ட்ராக் வர மாட்டாங்க, இவங்க இந்த ட்ராக் போக மாட்டாங்க. அவங்க ட்ராக்ல கரெக்டாக போகிறாங்க. லாரி வந்தால் கூட அப்படி வந்துட்டு உடனே இண்டிகேட்டர் போட்டு மறுபடியும் அந்த ஓரத்துலேயே ரூல்ஸ் அப்படி ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு இடத்துல ரூல்ஸ் மிஸ் பண்ணல. வேற level, super, real super. Okay, bye.
Okay, bye.
மலேசியா மக்கள் கிட்ட இருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது ரொம்ப இருக்கு.
Okay, bye.
அதுதான் சத்தியம், அதான் உண்மை. மலேசியா தூக்கி வச்சு பேசி இந்தியா மட்டம் தட்ட மட்டும் நினைக்காதீங்க. இந்தியாவும் சூப்பர் தான். நம்ம பிறந்த நாடு, நம்ம வளர்ந்த நாடு. I love India, but at same time அவங்களுடைய கலாச்சாரங்கள், அங்கே இருக்கிற பழக்க வழக்கங்கள் நம்ம நாட்டுக்கு வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். கலாச்சாரங்கள்னா சாப்பிட்றது சொல்லலை, விருந்தோம்பல். யாராக இருந்தாலும் போலீஸ்காரங்களாம் இப்படி விஷ் பண்ணிட்டு அப்படி போனால் ஏ இப்படி குனிஞ்சி வடிவான் அப்படி அவ்வளோ சாஃப்ட் கார்னரில் பேசுகிறாங்க. இங்கே கொஞ்சம் பேசுறதுக்கு எனக்கு பயமாக இருக்கும். சில பேர் வாங்கணுவாங்க, என்ன வேணும் உனக்கு, போன் இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா. Malaysia Malaysia, India India. Okay, நான் என்ன சொல்கிறேன்னு தெரில. நம்ம கற்றுக்க நிறைய இருக்குங்க. சின்ன வயசுலேருந்து அப்படி வளர்த்து அந்த சசாந்த் என் கூட தான் வந்தார் டிரைவிங் பண்ணின்னு. அவ்வளோ நீட் அண்ட் க்ளீன் சிட்டி. ஒரு ஹைவேஸில் வந்து எல்லா டோல்கேட்லையும் ஒரு ஆள் கூட கிடையாது. டோல்கேட்டில் ஆளுங்களே கிடையாது. சரன்னு கார் நிறுத்துறோம், அப்படி கார்டை வைக்கணும், சரன்னு கார்டை வைக்கணும். எவ்வளோன்னு கேட்டேன், ஒரு வெள்ளி. ஒரு வெள்ளினா 20 ரூபா. ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 7-8 அந்த சிட்டிக்குள்ளேயே ஒரு 5-6 இருந்துச்சு டோல். நேராக போகிறாங்க, அந்த கார்டை வைக்கிறாங்க, டைம் கதவு திறந்து போய் அந்த கட்டை திறக்குது போயிடுறாங்க. எவ்வளோப்பா? ஒரு வெள்ளி. ஒரு வெள்ளினா 20 ரூபா. ஒரு 5 இடத்துக்கு போகிறாங்க, 5 இடம்னா வச்சு 100 ரூபா, 100 வச்சு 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 போகிறாங்க. ஆனால் அவங்க காசு தரது ஒர்த்து. 20 ரூபான்றது கம்மி தான், ஒர்த்து. ரோடு அவ்வளோ நீட் அண்ட் க்ளீன், அவ்வளோ நீட்டாக இருக்குது. 150ல் போகிறாரு, ஒன்றுமே தெரியல, சர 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 சரன்னு போகுது. சரி, ஓகே, ஃபஸ்ட் ட்ரிப்பு. நெக்ஸ்ட்டு எதுக்கு மலேசியா போனேன்னா ஒரு ப்ரோக்ராம் கோசரம் போயிருந்தேன், ஈவெண்ட் பேசுறதுக்கு. அது வந்து சார் வந்து 31ஆம் தேதி வந்துட்டு அதை பற்றி டீட்டெயில் சொல்லிருக்காரு. நம்ம நகல் நட்சத்திரம்லாம் கூட்டிட்டு போயிட்டு அங்கே ப்ரோக்ராம் பண்ணிட்டு மறுபடியும் வர மாதிரி இருக்கும். ஓகேவா? Thank you.
Okay.
Bye bye bye. Love you.
Bye.
Love love love.
I love you too.